அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். திசை மாறும் திராவிட மாடலும் தடம் புரளும் தமிழக அரசும் என்ற தலைப்பில் தான் இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். என்னடா தம்பி தலைப்போடெல்லாம் வீடியோ பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? இது நம்மளுடைய தலைப்பு இல்லை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையுடைய ஓய்வு பெற்ற பணியாளருடைய தலைப்பாக வச்சு அவங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறாங்க. அந்த போராட்டம் என்ன, அவங்களுடைய பிரச்சனை என்ன, இத்தனை ஆண்டு காலமாக அந்த அரசு வந்து அவங்களுக்கு கொடுக்காத உரிமைகள் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையுடைய ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய போராட்டம் தான் அது. இன்னைக்கு எப்பவும் போல வந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்துகிட்டு இருக்கும்பொழுது அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்கள் வந்து இந்த ஒரு நோட்டீஸை வந்து நம்ம கையில் கொடுத்து, தம்பி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து மக்கள் பொதுமக்கள் வந்து எல்லாருமே வந்து எங்கள் போராட்டத்துக்கு வந்து வலு சேர்க்குமாறு உங்கள் கரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அவங்கள்ட்ட நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்கள்ட்ட பேசியிருந்தோம். என்னென்னா உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்பொழுது, நாங்கள் வந்து 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கோம், இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பஞ்சப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊதியம் கொடுப்பாங்க, அந்த ஊதியத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. அதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களும் நமக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லை, இதில் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, அதில் நம்ம மாண்புமிகு முதல்வர் என்ன சொல்லியிருந்தாருன்னு நம்ம பார்த்தோம்னா, எந்த கொம்பனும் வந்து குறை சொல்ல முடியாத ஆட்சியை தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னடா இது ஐயா வந்து இப்படி சொல்றாரு, ஆனால் ஊழியர்கள்லாம் இப்படி சொல்றாங்களே, என்ன சொல்லியிருந்தாங்க, திசை மாறும் திராவிட மாடலும் தடம் புரளும் தமிழ்நாடு அரசும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா வந்து இவங்க குறை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள படிச்சு பார்த்தோம்னா, நம்ம 40-30 ஆண்டுகாலாக வந்து பொது சேவையில் செஞ்சிருக்கோம், மக்களுக்கு பணியாற்றி இருக்கோம், மக்கள் கூட பழகி இருக்கோம், நம்ம பணியை வந்து சிறப்பாக செஞ்சிருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த திமுக அரசும் அதிமுக அரசும் எங்களுடைய பஞ்சப்படி அப்படின்னு சொல்ற ஊதியத்தை நமக்கு வழங்க மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சம்பளத்திலிருந்து பிடித்தமான தொகையை வந்து பென்ஷன் சொல்லுவாங்க, அந்த பென்ஷனை வந்து எப்பயுமே வேலை முடிஞ்சு எல்லாருமே கொடுப்பாங்க. ஆனால் வந்து அந்த பென்ஷனை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க குறிப்பாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகளாக வந்து பஞ்சப்படி உயர்வை வந்து மறுத்திருக்காங்க இந்த ரெண்டு அரசும், அதிமுக அரசும் திமுக அரசும். அதிமுக அரசு ஒரு 6 ஆண்டுகள் கொடுக்க மறுத்திருக்கு, திமுக அரசு ஒரு 3 ஆண்டுகள் கொடுக்க மறுத்திருக்கு. இது ரெண்டுமே வந்து மேடைகளில் மட்டும்தான் எதிரும் புதிருமா இருப்பாங்க. ஆனால் ஊழியர்களை வஞ்சிக்கிறதுக்கும் மக்கள்களை வஞ்சிக்கிறதுக்கும் ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பாங்க. இவங்க சொல்லுவாங்க விடியல் அரசு, திமுக ஆட்சி, சமூக நீதி ஆட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதிமுக ஆட்சி என்ன செஞ்சதோ அதோட நீட்சியை தான் திமுக ஆட்சி செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஆட்சிகள் மாறும், காட்சிகள் ஒருபோதும் மாறாது. அங்க என்ன கொள்கையை பின்பற்றி இருக்காங்களோ ஆட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் அதே கொள்கையை தான் இவங்களும் பின்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இருக்கு. ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் ஒருபொழுதும் மாறல. இப்போ குறிப்பா அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, எங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய டெய்லி அலோன்ஸ் அதை மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்க வேலை செஞ்ச பணத்திலிருந்து பிடிக்கப்பட்ட பணத்தை எங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. இது மட்டுமா குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க? அவங்க பல்வேறு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவங்க வந்து எந்த சிறப்பு சலுகையுமோ இல்லை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸோ எதுவுமே கேட்கல. அவங்களுடைய உரிமையை, அவங்க கொடுத்த தொகையை, அவங்க கிட்ட இருந்து பறித்த தொகையை தான் அவங்க கேட்குறாங்க. அதுல வந்து அதிமுக ஆட்சியில் 6 ஆண்டு காலம் பிடித்து வைத்திருந்தாங்க. அப்போ வந்து பல்வேறு போராட்டங்களை வந்து இவங்க கையில் எடுத்திருந்தாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் இப்பொழுது இருக்கிறவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, என்ன நீங்க முதல்வராக ஆக்குனீங்கன்னா 100 நாட்கள்ல வந்து உங்களுடைய பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல அவங்க குற்றச்சாட்டா என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பார்த்தோம்னா, நீங்க 100 நாட்கள்ல எங்க பிரச்சனையை தீர்த்துருவீங்கன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து 1000 நாட்கள் ஆயிருக்கு, இன்றுமே வந்து எங்களோட பிரச்சனை தீரல. இப்படி இருந்து வந்து எங்களுக்கு வந்து வருமானம் இல்லை, வருமானம் இல்லாததுனால அன்றன்ற விலைவாசிகளுக்கு எங்களுக்கு ஈடு கொடுக்க முடியல, எங்களுக்கு வந்து இந்த பென்ஷன் வந்தா மட்டும்தான் எங்களால் ஈடுகட்ட முடியும், அப்படி இல்லைன்னா எங்களுடைய பிடித்தமான தொகையை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க. ஆனா இன்றைய அளவு வந்து அது திமுக அரசு வந்து செவி சாய்க்கல அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வேலையை வாங்குறதுக்கு வந்து அவங்களுடைய அம்மாவுடைய தாலி, மனைவியுடைய தாலி, நகை, இது எல்லாத்தையுமே வச்சு அவங்க லஞ்சமாக தான் கொடுத்து இந்த வேலையை வாங்கியிருக்கோம். அப்படி வாங்கியும் வந்து எங்களுடைய பணத்தை எல்லாமே நாங்கள் கொடுத்தோம், ஒரு நல்ல வேலையில இருக்கோம், ஒரு செட்டில் ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருந்தது. ஆனால் வேலை முடிச்சு வெளியே வரும்பொழுது எங்களோட வெறுங்கையை அனுப்பிச்சு விட்றாங்க. இதை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்னு தெரியல, எங்க மனைவி மக்களை நாங்கள் எப்படி பார்க்க போறோம், எங்க பெண் பிள்ளைகளை எப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம் அப்படின்ற அச்சத்தில் அவங்க இருக்கிறாங்க. நாங்கள் பணி ஓய்வு பெற்று கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகள் ஆகுது, இருந்தும் எங்க சம்பளத்திலிருந்து பிடித்தமான தொகையை எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. டெய்லி அலோன்ஸ் அப்படின்றதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அந்த ஊழியர்களுடைய பணத்தை எடுத்து மொத்தமாக செலவு பண்ணியிருக்காங்க. அதே வந்து தமிழ்நாடு அரசே வந்து வெளிப்படையாக வந்து அந்த பணத்தை எடுத்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பகிரங்கமாக அந்த செய்தியை அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே அவங்களுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கு. எப்படி நம்ம குடும்பத்திலேருந்து கரை சேர போகிறோம், நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம் அப்படின்ற அந்த அச்சத்தில் அந்த ஊழியர்கள் வந்து பல்வேறு பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. அந்த உயிர் இழந்தவங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு மருத்துவ காப்பீடு கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்களுடைய உரிமை தொகையும் கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்களுக்கு வாரிசுக்கான வேலையும் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவங்க வைக்கிறாங்க. இப்போ நமக்கு அவங்களுக்கு வாரிசுக்கு வேலை கொடுக்குறாங்க கொடுக்கல, அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவங்க சம்பளத்திலிருந்து பிடிக்கப்பட்ட தொகையை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த டெய்லி அலோன்ஸ் இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இந்த 2 அமௌண்ட்ன்றது அவங்களுடைய உரிமை தொகை. இதை வந்து தமிழ்நாடு அரசு பிடிச்சு வச்சுக்கிட்டு நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுல இந்த போராட்டத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து பல்வேறு ஆண்டுகளாக வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த தமிழ்நாடு அரசு அதை செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. இந்த பக்கம் வந்து அதிமுக அரசும் இதை வந்து கண்டுகொள்ள, இந்த பக்கம் நாங்கள் விடியல் தர வரோம், எங்களுக்கு மாற்றம் நாங்கள் வரோம், நாங்கள் வந்து 100 நாட்களில் அனைத்து பிரச்சனையும் தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்ல வந்த இந்த திமுக அரசும் இந்த பிரச்சனையை கண்டுக்காமையே இருக்காங்க. 1972ஆம் ஆண்டு தான் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் வந்து அன்றைய முதல்வரான கருணாநிதி அவர்கள் துவங்கி வச்சிருந்தாரு. அதில் வந்து 22,000 பேருந்துகளும் 320 பணிமனைகளும் 1,25,000 ஊழியர்களும் வேலை செஞ்சிருந்தாங்க. அப்பொழுதே வந்து போக்குவரத்து துறை வந்து மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழியில் வந்த கருணாநிதியோடைய வழி வந்த திமுக அரசு, இப்போ உள்ள ஸ்டாலின் அவருடைய ஆட்சி வந்து சிறந்த ஆட்சியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒரு இளைஞருடைய கனவே வந்து ஏதோ ஒரு அரசு வேலைக்கு போகிறது தான். ஆனால் இப்படி ஒப்பந்தம் மூலயமா நீங்கள் ஆட்களை எடுத்தீங்கன்னா அப்போ இந்த இளைஞனுடைய கனவை வந்து சிதைக்கிற மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கலைஞர் வழி வந்து நடக்கிற ஆட்சி தான் அப்படின்னு நீங்க பெருமை பீத்திக்கிறீங்க, இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த போக்குவரத்து துறையில இதுதான் பிரச்சனையா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த துறையில பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றாவே பார்த்துடலாம். இன்றையளவு வந்து நீங்கள் பேருந்துகளில் போனீங்கன்னா மேல்கூரை உடைஞ்சும் சேதம் அடைந்தும் மழைநீர் வந்து உள்ளே வந்து ஒழுகிறத நம்ம பார்க்க முடியுது. அதில் பயணிகள்லாம் வந்து கொடை பிடிச்சிட்டு போகிறத நம்மளால இன்றைய அளவும் பார்க்க முடியுது. இது மட்டுமாடா தம்பி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, பேருந்து போயிட்டு இருக்கும் பொழுதே முன்னாடி டயரும் பின்னாடி டயரும் கலுண்டு போகிற மாதிரி நம்மளுடைய சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். கியர் பிடிக்க முடியாமல், ஆக்சிலேட்டர் கொடுக்க முடியாமல், பிரேக் பிடிக்க முடியாமல், பல்வேறு அந்த சாதனங்களை இயக்க முடியாமல் அந்த ஊழியர்கள் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு போனதெல்லாம் நம்மளை கண்ணால் பார்க்க முடிஞ்சுது. இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தும் இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில கிட்டத்தட்ட வந்து 35,000 பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல வந்து 10,000 பேருந்துகள் மட்டும் காலாவதியான பேருந்துகளா இருக்குங்க. ஆனா இந்த காலாவதியான பேருந்துகளை இவங்க இயக்காம இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அதையும் தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் பல்வேறு இடத்துல விபத்துகள் ஏற்படுது. இதை வந்து அரசு கண்டுகொள்ளவும் இல்லை. இப்போ குறிப்பிட்டு வந்து ஒரு தனியார் வாகனங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து எஃப்சி பண்ணுவாங்க. அவங்க பக்காவாக எஃப்சி பண்ணால் மட்டும்தான் அந்த ஆர்டிஓ வந்து சரி நல்லா இருக்கு, இது சிறப்பாக இருக்கு, இதை நீங்கள் இயக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து திரும்பவும் அதை இயக்குவாங்க. ஆனால் இதே அரசு பேருந்துகளுக்கு நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க முன்னாடியும் பெயிண்ட் அடிச்சுட்டு பின்னாடியும் பெயிண்ட் அடிச்சுட்டு எஃப்சி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி இன்றைய அளவும் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை முறையாக எஃப்சி பண்ணியிருக்காங்களா கேட்டால் அது டவுட்டு தான். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் கிட்டத்தட்ட வந்து 48,000 கோடி கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சிவசங்கர் அவர் வெளிப்படையாக அறிவிச்சிருந்தாரு. இதற்கெல்லாம் காசு இல்லை, நாங்கள் நட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் மக்கள் எங்கள் இந்த திட்டங்கள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி போராடும் பொழுதும் நீங்கள் மீறியே வந்து எங்கள் பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதுக்கு எங்ககிட்ட காசு இருக்குது, பேனா சிலையை வைக்கிறதுக்கு காசு இருக்குது, நாணயம் வெளியிடுறதுக்கு காசு இருக்குது, F4 car race போடுறதுக்கு எங்ககிட்ட F4 car race நடத்துறதுக்கு எங்ககிட்ட காசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை திட்டங்கள் மக்கள் வேணான்னு சொல்லி நீங்க நடத்துறதுக்கு காசு இருக்குன்னு சொல்ற நீங்க இப்படி மக்களை பாதுகாப்பா மழை வெயில்னு பார்க்காம அவங்களுடைய பணியை செஞ்சு கஷ்டப்பட்டு அவங்களுடைய ஓய்வூதியத்தை கேட்கும் பொழுது பஞ்சப்படி எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உரிமையை கேட்கும் பொழுது நீங்க பஞ்சப்பாட்டு பாடுறீங்களே நியாயமாரே, இது நியாயமா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.